கிளம்பலாமா?
tourist family, அதாவது சமீப காலமாக தமிழ் சினிமாவில் ஆட்டி படைத்து கொண்டிருந்த இந்த வெட்டு குத்து ட்ரக்கு மாஃபியா சண்டைன்னு ஒரு இரத்தக்களரியாக இருந்த தமிழ் சினிமாவில் ஒரு அழகான ஒரு ஒரு பூ ஒன்று பூத்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த படம் வந்திருக்கு. tourist family, sasikumar, Simran மற்றும் பலர் நடித்திருக்கக்கூடிய இந்த படம். இருபத்தி நாலு வயதே ஆன ஒரு இளம் இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அவர் யார்ட்டையும் முறையாக உதவி இயக்குனர், லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு நேரடியாக இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். படத்தினுடைய கதை அப்படிங்கிற போது, ஒரு இலங்கையிலிருந்து ஒரு குடும்பம் தஞ்சம் அடைந்து தமிழகத்துக்கு வர்றாங்க. அப்போ இவர் இது கள்ளத்தோணியில் வர்றாங்க. கள்ளத்தோணியில் வர்றப்ப இங்கே வந்து கடற்கரையில் ஒரு போலீஸ் பிடிக்க வர்றாங்க. பிடிச்சிட்டு இவர்களுடைய கதைகளை கேட்டு இங்கே தமிழ்நாட்டில் போய் இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அகதி முகாம் நடக்காமல் அவர்களுடைய ஊருக்குள்ளே அமைச்சிடறாங்க. வந்த இடத்துல அவர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுலேருந்து எப்படி மீண்டு எழுந்தாங்க அப்படிங்கிறது தான் கதை. இந்த கதையை நீங்கள் ஒன்லைனாக கேட்குறப்ப இது ஒரு பெரிய சோகமான படம் போல், இதில் பெருசாக வந்து சென்டிமெண்ட்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறானது. படம் முழுக்க முழுக்க ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வலியையும் வேதனையும் ஒரு காமெடியாகவே சொல்லியிருக்காங்க படத்தில். அதான் ஒரு பெரிய இந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, பெருசாக ஆர்டிஸ்ட் கிடையாது, ஆர்டிஸ்ட் நட்சத்திர பட்டாளங்கள் கிடையாது, ஃபாரின் லொக்கேஷன் கிடையாது, டிஐஜி கிடையாது, ஏஐ கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு காலனி, ஒரு வீடு, ஒரு நான்கு நபர்கள், இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய கதை. ஒரு இருபத்தி நாலு வயது இயக்குனர் ஒரு ஐம்பது வயது ஒரு குடும்பஸ்தனுடைய வாழ்வியலை ஃபீலிங் எப்படி கொண்டு வந்திருக்காருங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இருபத்தி நாலு வயசு தான் அந்த படத்தினுடைய இயக்குனருக்கு. அவர் ஒரு ஐம்பது வயது ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பையன், ஒரு சிறு வயது பையன், ஒரு மனைவி, இவரோட தமிழ்நாட்டுக்கு தஞ்சம் பிடிக்க தஞ்சம் முளைக்க வந்திருக்கிறாங்க. ஆனால் எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லாமல் இல்லீகலாக வந்திருக்கிறாங்க. இவர்கள் குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய விஷயங்களை காமெடியாகவும் அதே நேரங்களில் பட பல இடங்களில் ரொம்ப எமோஷனலாகவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஃபீலிங் எப்படி கன்வே பண்ணி சொன்னாருங்கிறது தான் தெரியல. அதான் ஒரு கலைஞன். அதாவது எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை அனுபவிச்சு கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து ஃபீல் பண்ணி அதை வந்து ஒரு படித்தோ இல்லை ஒரு படம் பார்த்தோ அதுலேருந்து வரக்கூடிய விஷயத்தை உணர்ந்து அதை ஒரு கதையாக பண்ணுறோம் இல்லையா, அந்த கதையை வந்து இந்த டைரக்டர் அபிஷன் பண்ணியிருக்காரு. ஒரு பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட். அதாவது ஒரு படம் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் இன்டர்வல் பிளாக்ல நம்ம டைம் பார்க்குறப்ப தான் தெரியுது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிருக்கு படம். அந்த அளவுக்கு ஒரு படத்தினுடைய திரைக்கதை ரொம்ப அழகான திரைக்கதை. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் தான், ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதில் வந்து தனக்கு தானே வந்து இருக்கிறாங்க அப்படின்னு படத்தினுடைய டைலாக்குமே ரொம்ப வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஒரு வெளிநாட்டு வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கேட்குறாரு, இந்த ஊரில் வந்து எல்லாருமே வந்து என்ன ஒரே மாதிரியான பாஷை பேசுறீங்க, தமிழ்லேயே எல்லாம் ஒரே பாஷை பேசுறீங்க தமிழ்லேயே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஒரு அந்த ஆப்போசிட் கேரக்டர் சொல்லும், நாங்கள் வந்து தமிழை வேற வேறமா பேசுறது உங்களுக்கு பிரச்சனையா, நாங்கள் தமிழ் பேசுறதே பிரச்சனையான்னு கேட்டோம். தேட்டர்லாம் உடனே கிளாப்ஸ் பிச்சை எடுக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மொழி சார்ந்த பிரச்சனை, இந்த உணர்வுகள் சார்ந்த பிரச்சனையெல்லாம் படத்தில் நிறையா சொல்லியிருக்காங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள, ஒரு ஒரு காலேஜ் முடித்த ஒரு பையனுக்கும் அப்பாவுக்கும் நடக்கக்கூடிய விஷயம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பையனுடைய பிரச்சனை, அந்த காலனியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டர்களோட நடக்கக்கூடிய எமோஷனல் அப்படிங்கிற விஷயம். இன்னைக்கு வந்து யாருமே வந்து இந்த உலகத்தில் வந்து கெட்டவங்க கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில கெட்டவர்களாக நாம் பார்க்குறோம், இல்லாட்டி அவங்க இருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய இரண்டு பக்கம் இருக்கும் இல்லையா, அது ஒரு பக்கத்தை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு மனிதனோட இயல்பான கதாபாத்திரத்தை அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஆமா, எல்லாரையுமே ஒரு நெகட்டிவ், எல்லாருமே நல்ல மனிதர்கள் தான், சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. ஒருத்தன் அந்த கணவன் மனைவி மட்டும் தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க யாரு கூடயும் வந்து பெருசாக உறவு வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. அப்படின்னு அவனுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் பார்க்குறாங்க, உறவுகளால் ஒதுக்கப்பட்டு அவங்களும் ஒதுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். அதே நேரத்தில் மற்ற ஆட்கள் அவர்களை அரவணைச்சுக்கிட்டோம்னா வந்து அந்த அவங்களும் வந்து நம்மளோட சேர்ந்துருவாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை செய்கிறப்ப அதுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்போ எல்லா மனிதர்களுமே அன்பை தான் விரும்புகிறாங்க, நல்லதை தான் விரும்புகிறாங்க. அவன் சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அவன் வாழ்கிற முறை, வாழ்வியல் முறை எல்லாம் அவர்களை சார்ந்து ஒரு வேறு வேற மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிறதா அந்த படத்தினுடைய மிக முக்கியமான கருத்து. அது இப்பொழுதுக்கு தேவைப்படுகிற ஒரு கருத்து.
தமிழ் சினிமாவில் பல இயக்குனர், ஜாம்பவான் இயக்குனர்கள்லாம் இருக்காங்க. பல கோடியை முதலீடு பண்ணி தமிழ் சினிமாக்கள் பயணிக்குது. அதில் கோடிக்கணக்கில் இழப்புன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ லாபம் வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இது போன்ற ஒரு சிறு துளி படங்களெல்லாம் மக்கள் மத்தியில் பிரதிபலிக்கிறதுக்கு காரணம் எப்படி பார்க்குறது?
மக்கள் இந்த படம் பார்க்குறப்ப எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி கொடுத்தது என்ன விஷயம் அப்படின்னா, எமோஷனல் சீன்ஸாக இருக்கட்டும், அந்த மக்களை மக்கள் சந்திச்சு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய இடங்களில் கிளாஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த உணர்வுகள் ஒன்றும் வந்து நம்ம மக்கி போகலை, நம்மகிட்ட அப்படி தான் இருக்குது. டெக்னிக்கல்லாம் உருவாயிருக்கு, மாறி இருக்குது, வேறு வேறு களங்கள் மாறி இருக்குது. இன்றைக்கி முதல்ல ஃபிலிமில் எடுத்துக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி டிஜிட்டலில் எடுக்கிறோம், இன்றைக்கி வந்து கியூப்பில் பண்ணுறோம், இன்றைக்கி ஃபிலிம் ரோல் இருந்துச்சு. டெக்னிக்கல் தான் மாறி இருக்குது. ஆனால் வந்து மனிதனுடைய உணர்வுகள் மாறலன்றதுக்கு இங்கே இருக்கக்கூடிய பெரும் மரமண்ட டேரக்டர் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சா போதும், அது கதை கிடையாது, மண்ணாங்கட்டி தேவையில்லை, நாலு பாட்டு வைப்போம், நாலு ஃபைட்டு வைப்போம், வெளிநாட்டு லொக்கேஷன், படம் முழுக்க வெளிநாட்டு தான். இந்த படம் எந்த வெளிநாட்டில் எடுத்தாங்க? ஒரு ஒரு காலனியில் எனக்கு தெரிஞ்ச அந்த லொக்கேஷன் வந்து நம்ம நந்தனம் இருக்கக்கூடிய லோட்டஸ் காலனின்னு நினைக்கிறேன். அந்த லொக்கேஷனுக்குள்ளே தான் படம். ஒரு மிகப்பெரிய ஒரு பத்து நிமிஷம் சீனை வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே எடுத்துருப்பான். நாலே நாலு பேரை வச்சு, sasikumar, சிம்ரன், அந்த பையன், அந்த பக்கத்து வீட்டுக்கு பொண்ணு, ஒரு நாலு பேர் தான் அந்த ஒரு கேரக்டரு. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பெரிய எமோஷனல் சீனை கன்வே பண்ணி பார்ப்போம் அந்த பையன். அது பார்த்தேன்னா பிரில்லியண்டாக பண்ணியிருக்கான் அந்த பையன். என்ன ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கு, பிரம்மாண்டம் கிடையாது, ஃபாரின் லொக்கேஷன் கிடையாது, பத்து நிமிஷம் சீன் அது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வரும். இந்த நாலு பேரை மட்டும் வச்சு ஒரு சீனை கம்போஸ் பண்ணியிருப்பான் அந்த பையன். அந்த டேரக்டர் பண்ணியிருப்பாரு, பையன் சொல்லக்கூடாது, டேரக்டர் பண்ணியிருப்பாரு. அவ்வளோ பிரில்லியண்டான ஒர்க்கு, அவ்வளோ ஒரு அழகான ஒர்க்கு.
என்ன சொல்றது, இதுதான் உணர்வுகள். இந்த உணர்வுகள் வந்து ஒன்று மக்கி போகாமல் இருக்கு, இந்த உணர்வுகள் ஒன்றும் அப்படி உயிர் போட்டு இருக்கு, இதுக்கு படம் பண்ணுங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்ட படம் கிடையாது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கொண்டாட்டம் கிடையாது. இந்த அந்த படம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது, அட்வான்ஸ் புக்கிங் கிடையாது, பெரிய ரசிகர் பட்டாளம் கிடையாது, தேட்டருக்கு பேனர் வைக்கல, கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம்லாம் பண்ணல. சைலண்ட்டாக வந்துச்சு இந்த படம். மக்கள் பார்த்து பார்த்து கொண்டாட கொண்டாட இந்த படம் இன்னைக்கு டிக்கெட் கிடைக்கல. சென்னையில் நேற்று தேவி பாரடைஸ்னு ஒரு தேட்டர் ஆயிரத்தி இரநூறு கெப்பாசிட்டி, நான்கு காட்சிகளும் ஃபுல். ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா மூணே நாளில் பன்னெண்டு கோடி ரூபா இந்த படம் கலெக்ஷன் ஆயிருக்கு. தமிழ்நாடு தேட்டரிக்கல் மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த நான்கு நாளில் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆயிருக்கு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுக்க போகுதுங்கிறது நல்லா தெரியுது. படத்தில் பெருசாக செலவே கிடையாது, பெரிய லொக்கேஷன் கிடையாது, பெரிய பிரம்மாண்டம் கிடையாது, செட்டு கிடையாது, பாட்டு கிடையாது, ஃபைட்டு கிடையாது, பெருசாக ஒன்றும் கிடையாது. மனித உணர்வுகளை, மனித இதை வந்து அப்படியே அழகாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு படம். எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கு. அதான் அந்த படத்துல ஒரு பெரிய ப்ளஸ்.
இல்லை, ஒரு புது இயக்குனர் முதல் அடி வந்து தமிழ் சினிமாவில் எடுத்து வைக்கும்போது எந்தவித அதாவது பல இயக்குநர்களுடைய உதவியாக வேலை செய்யலை, எடுத்தோடனே ஒரு படம் பண்ணுறாரு. அந்த வெற்றியை கொடுக்கும்போது எப்படி எப்படி கொடுக்க முடியுது மக்களுக்கு அது?
இல்லை, அது கொடுக்க முடியுங்கிறத காட்டிலும் எல்லாரும் ஒரு மாதிரி படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேண்டசி, ஒரு புது ஒரு இயக்குனர், இருபத்தி நாலு வயசு இயக்குனர், அவர் ஒரு லவ் படம் பண்ணிருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆக்ஷன் படம் பண்ணிருக்கலாம், ஒரு இப்போ நீங்கள் வரக்கூடிய பல பெரிய பிரம்மாண்ட டேரக்டர் மாதிரி ஏதாவது ஒரு ட்ரக் மாஃபியா பற்றின கதை பண்ணிருக்கலாம். யோசிச்சிருக்காப்புல பாருங்க, எல்லாரும் இப்போ நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்கடா இந்த பக்கம், நான் இந்த பக்கம் போய் நான் முன்னாடி வந்து நிற்கிறேன் பாரு அப்படின்றப்ப ஒரு ஃபேமிலியே அது அவன் இலங்கையிலேருந்து அகதியாக வர்றாங்க, அவருடைய வாழ்வியல் முறை எப்படி போகுது, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதை பண்ணணும்னு யோசிச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சக்ஸஸ். எல்லாரும் செய்வதை நீயும் செஞ்சால் கூட்டத்தோட கூட்டம் பார்த்தா ஓடுவ, எல்லாரும் செய்கிறதை காட்டி நீ புதுசாக செஞ்சால் தான் தனித்து நிற்பங்கிற ஒரு ஒரு தியரி இருக்கு இல்லையா? அதை அந்த பையன் கரெக்டாக அந்த டேரக்டர் பண்ணியிருக்காரு, ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு. அதில் வந்து நீங்கள் நிறைய காட்சிகளை பார்த்துக்கிறேன், தேட்டரில் கிளாஸ் பண்ணுறாங்க. ஒன்னொன்று எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எல்லா கேட்டகரி ஆடியன்ஸுக்கும் பிடிக்குது இந்த படம். ஃபேமிலியோடு வர்றாங்க, ஒரு அப்பா அம்மா பையன் குழந்தை எல்லாரும் வர்றாங்க. எல்லாருமே இந்த படத்தை ஏதாவது ஒரு சீனுக்கு யாராவது ஒருத்தர் கை தட்டுறாங்க. அப்பா கை தட்டுறாரு, பையன் கை தட்டுறான், சின்ன குழந்தை கை தட்டுது, பொண்ணு கை தட்டுது. ஒரு ஃபேமிலியாக வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு என்ன எப்படி எதுக்காக பேர் வச்சாங்கன்னு தெரியல, தேட்டரில் கூட்டம் கூட்டமாக ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றாங்க. ஒரு துளி ஆபாசம் கிடையாது, துளி இரட்டை அர்த்த வசனம் கிடையாது, துளி வன்முறை கிடையாது, ரத்தம் கிடையாது. இந்த படம் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு அன்பை சொல்லுகிற படம். இந்த உலகத்தில் அகதியெல்லாம் யாருமே கிடையாது, நீங்கள் தான் அகதி. உறவுகளை துண்டித்து நண்பர்களை துண்டித்து தனித்தனியாக வாழக்கூடியவன் தான் அகதி. எல்லாரும் உள்ள ஒன்று ஒன்று கூடி வாழ்றவன் வந்து நீங்கள் வந்து வந்து அவன் தான் வந்து அவன் அகதி கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த அகதி அப்படிங்கிற சொல்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு வார்த்தை. இலங்கையில் ஒரு நடைபெற்ற ஒரு சம்பவத்தில் அன்னைக்கு அதே சொந்த ஊரில் உறவுகளோட நண்பர்களோட வாழ்ந்த மக்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்னைக்கு போய் பரவி கிடக்குறாங்க. அவர்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். நல்லா வைரமுத்து அவர்கள் எழுதிப்பார் பாட்டில், நம் பிறந்த தேசம் இங்கே, கண் மூடும் தேசம் எங்கோ அப்படின்னு எழுதிப்பார் அந்த கன்னத்தில் முத்தமில்லார் பாடல். அதான் அந்த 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 வழி, அந்த வழி வந்து வந்தவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து அழகாக வந்து அதை வந்து மேலோட்டமாக வந்து அதை வந்து அதை ரொம்ப டீப்பாக வலிக்க வலிக்க சொல்லாமல் சிரிக்க சிரிக்க சொல்லியிருக்காரு. அகதி அப்படின்னா அவர்களுடைய வாழ்வியலை வலிக்க கண்ணீர் விட சொல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப எல்லோரும் சொல்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே பெரிய அளவில் தமிழகம் கொண்டாடக்கூடிய விஷயமா இருக்கு. இல்லை, இந்த படத்தை பொறுத்தவரை இந்த படம் நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்குங்கிறது எல்லாரும் சொல்ல விஷயம் தான், நம்மளும் சொல்கிறோம் தான். ஆனால் இந்த படத்தின் மூலியமாக சொல்லப்படக்கூடிய மெசேஜ் இருக்கக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய பெரிய டைரக்டர்களுக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை மணி. ரசிகர்கள் மாறலை, அவன் உணர்வுகளை தட்டி எழுப்புற மாதிரி படம் பண்ணால் பார்ப்பான், அதுக்கு ஆர்டிஸ்ட் தேவையில்லை, பெரிய ப்ராஜெக்ட் தேவையில்லை, பிரம்மாண்டம் தேவையில்லை, டிஏஜிங் தேவையில்லை, மரத்துக்கு பெயிண்ட் அடிக்கலை, டிராக்டருக்கு பெயிண்ட் அடிக்கலை, வெளிநாட்டு லொக்கேஷன் கிடையாது. நல்ல கதை இருந்தால் அதில் யார் நடித்தாலும் ஓடும், யார் இயக்குனாலும் ஓடும், அதை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்கிறது இந்த படம் ஒரு உதாரணம்.
நீங்கள் சொல்லும் போதே டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு வெற்றி படமாக தான் இப்போ பார்க்குறோம் நம்ம. இந்த வெற்றிக்கு பின்னாடி யாரெல்லாம் யாரோட உழைப்பெல்லாம் இருக்குது, எதை நம்ம வெற்றி இந்த இதுதான் இந்த படத்துக்கு இது வெற்றி கொடுத்ததுன்னு சொல்லலாம்.
இல்லை, இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முதல் காரணம் வந்து அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் நம்ம முதல்ல பாராட்டி ஆகணும். ஏற்கனவே அவங்க தான் குட் நைட் லவர்ஸ் ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க. அந்த தயாரிப்பாளர்கள் இந்த இயக்குனர் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை முதல்ல பாராட்டணும். ரெண்டாவது, sasikumar போன்ற ஒரு நடிகர், இந்த புதிய இயக்குனர் சின்ன பையன், யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல, சொன்ன கதையை உள்வாங்கி இந்த படம் நல்லா வரும் ஒரு நம்பிக்கையோடு அந்த படத்தை ஒர்க் பண்ணாங்க பார்த்தீங்களா. இவர்களெல்லாம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தார். எந்த அளவுக்கு அந்த டைரக்டருக்கு இந்த படத்தினுடைய வெற்றியில் பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு sasikumar உக்கும் இருக்கு, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்களுக்கும் இருக்கு.
பார்ப்போம் தோழர், இது போல் தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை இனிமேல் வர புது இயக்குநர்கள் தருவாங்கன்னு நினைக்கிறோம். இதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிற இயக்குநர்களுக்கு ஒரு செமட்டேடியாக தான் இருக்கும். உங்கள் நேரத்துங்கிறதுக்கும் மிக்க நன்றி.